ஆமாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் எனக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது. என்ன அப்படின்னா, வேக வேகமாக பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு அடுத்ததாக வந்து திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரி கடைக்கு கிளம்பிடலாம், நாங்கள் பெட்டி கடை வச்சுருக்கோமா, சரின்ட்டு கடைக்கு கிளம்பிடலாம் தாங்க வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்ன சம்பவம்னு நீங்களே வீடியோவில் பாருங்கள். இது வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே நடந்துருச்சுங்க. கட கட கடன்னு வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்கும்போது இது வேறு இந்த பிரச்சனை வேறு ஆயிடுச்சு. சரின்ட்டு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டு இருந்தேங்க. என்னோட இந்த சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு அப்படின்னா எனக்கு உதவி செய்கிறதா நினச்சிங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது பாருங்கள், என்ன அப்படின்னா காலையில் இட்லி செஞ்சேன், அப்புறமா சாம்பார் வச்சேன். இட்லிலாம் அவங்களுக்கு 2 அடுக்கு மட்டும்தான் வச்சேன், 14 இட்லி மட்டும்தான் வச்சேன். காலையில் அவங்க சாப்பிட்டுட்டு மதியானத்துக்கும் இட்லி சாம்பார்னால் ரொம்ப பிடிக்குமா, அதனால் மதியானத்துக்கும் குழந்தைங்களுக்கு ஆளுக்கு 2 2 இட்லி வச்சு டிஃபன் கட்டி கொடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் சிங்கில் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எப்பயுமே வந்து சீக்கிரம் சீக்கிரமாக அப்பப்போ கையோடு வந்து வாஷ் பண்ணிடுவேன் பாத்திரம்லாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 ஷார்ட்ஸ் எடுக்கலாம், அதாவது சித்தி கொடுமைகள்னு சொல்லிட்டு அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் என் குழந்தைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவங்க போய் குளத்துல போய் குளிச்சுட்டு வருவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காலையில் குளிக்க வச்சுருவாங்க, அவங்கள போய் குளத்துல போய் குளிக்க வச்சுட்டு வருவாங்க. நான் வந்து சமைச்சிட்டு இருப்பேன்னா சரின்ட்டு எடுக்கலான்ட்டு ஒரு 8:30க்குள்ளே வந்துட்டாங்க. 9 மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு போகணும், இங்கேருந்து 8:40க்குள்ளே கிளம்பணும். சரி 10 நிமிஷத்தில் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் ரெடி பண்ணோம். அது பார்த்திங்கன்னா அது சொதப்பல் ஆகிடுச்சு. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். என்ன அப்படின்னா ஒரு 4-5 தடவையாவது வீடியோ எடுத்திருப்பேன். அவன் வந்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். என்னோடய ஹஸ்பண்ட் அதை விட அப்புறம் என்னோடய பொண்ணு என்னால் முடியலங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், ஆனால் ஒழுங்காக வீடியோவே வரலை. சரின்ட்டு சரி அவங்க கிளம்புனதுக்கப்புறம் ஒரு லாங் வீடியோ ஒன்று எடுத்துருவோம், ஃபஸ்ட்டு இந்த சேனலில் டெலிவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப லேட் ஆகிடுச்சுங்க. சரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஓரளவுக்கு நீட்டாக க்ளீனாக தான் இருந்துச்சு. எப்பயும் வந்து அங்கங்கே பொருள்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் கடைக்கு போகிறதுக்கே 12 மணி ஆயிரும். ஆனால் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சு. சரி ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைய வளர்த்து இந்த அளவுக்கு இன்றைக்கி நான் இருக்கேன், உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த தெய்வம் தான் காரணம். அதாவது எனக்கு அதாவது இந்த மாதிரி காலில் எனக்கு நடக்க முடியாமல் வந்த உடனே எல்லாருமே மனசு வெக்ஸ் ஆகிட்டாங்க. அந்த டயத்தில் வந்து என்னோடய ஐயா அவங்க தான் ஒரு 15 ஏக்கர் இருக்கும் பெஞ்சை, அதை வந்து விற்றுட்டு இன்றைக்கி என்னை வந்து நடக்க வச்சு என்னையும் இந்த உலகத்தில் ஒரு மனுஷியாக ஆளாக்குனது இந்த தெய்வம் தான். அவங்கள வந்து வந்து நான் வந்து மொதல் வீடியோவில் சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த என்னோடய வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்லணும். நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தாங்க. இது பெரிய வீடு வந்து ஹவுஸ் ஓனர் வீடு. எல்லா பக்கமும் சுற்றி கேமரா இருக்குது. இது வந்து நாங்கள் இருக்கிற வீடுங்க. சரி லேட் ஆகிடுச்சு, சரி பாத்திரம்லாம் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சா எனக்கு மனசு வரல. சரி 2 பாத்திரத்தை மட்டும் வாஷ் பண்ணி வச்சுட்டு மற்றதை ஒரு பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே காய வைக்காமல் கொஞ்சம் மேலாப்பில் கவுத்து வச்சுருந்தேன். கொசு இதெல்லாம் வரும்ல, அப்படியே மேலாப்பில் கவுத்து வச்சுட்டு சிங்குக்குள்ளே போட்டு பாத்திரத்த வேக வேகமாக வேலையை பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த வீடியோ இந்த லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 11:15 ஆயிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு 10 போனோன்னு வந்து பாரு, வர்றியா இல்லையா கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து பக்கத்து கடையில் வேலை பார்க்குறாங்க. நான் வந்து பெட்டி கடை வச்சுருக்கேன்னா 12 மணிக்கு தான் திறக்கவே போகிறது. அவங்க வந்து அதுக்கு முன்னாடி பார்த்துப்பாங்களா, அதனால் அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வேலை பார்க்க முடியாது இல்லையா? அதனால் பாவம் அவங்க அந்த கடையில் வேலை பார்க்குறவங்க அந்த ஓனர் வந்து ரொம்ப நல்லவங்க. அதனால் வந்து ஒன்றும் சொல்கிறது இல்லை. இருந்தாலும் அதையும் நம்ம சான்ஸாக எடுத்துக்க கூடாது இல்லையா? கடகடன்னு சரின்ட்டு 2-3 பாத்திரத்தை மட்டும் கழுவி போட்டுட்டு சரி நம்ம வந்து போயிடலாம் அப்படின்ட்டு வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாப்பாடு என்ன அப்படின்னா, அவங்க குழந்தைங்களுக்கு வந்து சாம்பார் இட்லி கொடுத்தேன்னா மதியானத்துக்கும் அதே கொடுத்துட்டு அவங்க வந்து கடையில் அங்கேயே சாப்பிட்ருவாங்க, ஓனர் கடையில், ஓனர் வீட்டில். எனக்கு வந்து நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். அதாவது நேற்று வச்ச பழைய சாதம் அப்படியே இருந்துச்சுங்க. அதை தான் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு எடுத்துகிட்டு போனேன். அங்கே வந்து தயிர் பாக்கெட்டுக்கு தயிர் ஊற்றி சாப்பிடலான்ட்டு நல்லா காரசாரமாக உருளைக்கிழங்கு தாங்க செஞ்சேன். அதை தான் செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்ட்டு நானும் டிஃபன்லாம் கட்டி, என்னால் இது அந்த ஃபுல்லாக அந்த சந்தையில் அதெல்லாம் நடந்து போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் குழந்தைங்களுக்கு டிஃபன் கொடுக்கையில எனக்கும் கட்டி கொடுத்து விட்ருவேன். அவங்க கொண்டு போய் கடையில் வச்சுருவாங்க. இப்போ அப்படி தாங்க வேக வேகமாக வேலை பார்த்துட்ருக்கேன். பார்த்திங்கன்னா சரி நம்மளுக்கும் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சமாக கஞ்சி எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சேன்னு கடகடன்னு வேலை பார்த்துட்டு இருக்கையில நீங்களே பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக காஃபி வச்சுருந்தேன்.
கொட்டிட்டேனே கொட்டிட்டேனே, இவ்வளவு லேட் ஆயிடுச்சு.
எப்போவுமே காலையில் போடுற காஃபியே எனக்குன்னு கொஞ்சமாக வச்சுப்பேன்.
ஷோ.
அப்போ தான் வந்து அதாவது எப்படி தான் லேட் ஆனாலும் என்ன ஆனாலும் கொஞ்சம் காஃபி இருக்கணும். அதை வந்து ஒரு 10 மணி போல் குடிச்சேன்னா அது கொஞ்சம் ஆக்டிவாக என்னால் வேலை பார்க்க முடியும். அது வந்து எல்லாருக்குமே சில பேருக்கு இருக்கிற பழக்கம் தான். நானும் வாஷ் பண்ணிவிட்டு வேக வேகமாக வேலை முடிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த காஃபி கொஞ்சமாக இருந்தது, அதுவும் கொட்டிடுச்சு. அப்புறம் திருப்பி அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது, எது நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. ஆனால் ஒன்றுங்க, என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் எப்படி சொல்கிறது, ஏதேதோ வீடியோ ஆடுறது பாடுறது அந்த மாதிரி இருந்தால் தான் பார்ப்பீங்க. ஏன்னா நாங்களே அதை தானே விரும்புகிறோம். இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, 4 செவத்துக்குள்ளே வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அவ்வளவா. இருந்தாலும் என்னுடைய ஒரு சின்ன முயற்சியாக இந்த வீடியோவை நான் வந்து என்னுடைய மினி விலாகை மொத மொத என்னோடய சேனல் வேலு நாச்சியார் சேனலில், Velu Naachiyaar official சேனலில் சமர்ப்பணம் செய்கிறேன். முடிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ இதையும் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ கடகடன்னு வேலையை தாங்க பார்த்துட்ருக்கேன். கடைக்கு லேட் ஆகிடுச்சு. வீடியோ எடிட் பண்ணலே என்னோடய மனசு இங்கே ஆடியோ ரெக்கார்ட் பண்ணலையும் ஆஹா லேட் ஆகிடுச்சே லேட் ஆகிடுச்சுன்னா அங்கே தான் இருக்குது.
இப்போ கொஞ்சமாக கஞ்சி போட்டு நம்மளும் சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு தாங்க அந்த அவசரத்துலேயும் சாப்பிட்டுட்ருக்கேன். இது வந்து எங்கள் ஊர் கம்மா தண்ணியில் செஞ்சதான். கம்மா தண்ணி சூப்பராக இருக்குங்க. நான் அக்வா போட்டிருக்கேன். ஆனால் இங்கே வந்து உப்பு அதிகமாக இருக்குன்னா அளவுக்கு அதிகமான உப்பு இருக்கனால அது வந்து ரிப்பேர் ஆகிடும்னு சொல்லிட்டாங்களா. போடாமல் இருந்தாலும் ரிப்பேராக தான் ஆகும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உப்பு அடைச்சிருன்னு சொல்லிட்டு அதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். வந்த புதுசில் வந்து நல்ல தண்ணி தான் வந்துச்சு. அது என்னன்னு தெரியல, மோட்ரு ஏறலைன்ட்டாங்க. தண்ணியும் வந்து கார்ப்பரேஷன் வாட்டரும் வரமாட்டேங்குது. அதனால் அந்த அக்வா வந்து யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இப்போ கம்மா தண்ணி தாங்க சூப்பராக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. உண்மையிலே கிராமத்து வாழ்க்கை வாழ்க்கை தாங்க. நான் சிட்டியில் இருந்து பார்த்தேன், ஆனால் எனக்கு அந்த லைஃப் பிடிக்கல. 4 சவத்துக்குள்ளே அடைச்சி வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் கிராமத்தில் இருக்கிறது ஒரு லைஃப் தான். ஆனால் கிராமத்தில் அப்படின்றது நான் பக்கத்து வீடு எதித்த வீடு யார் வீட்டுக்கும் போக மாட்டேங்க. நான் உண்டு வேலை உண்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். ஏன்னா நம்மளால் நடக்கவும் முடியாது. ஆனால் நான் ஆசைப்படுவேன் பக்கத்தில் ஏற்ற வீட்டிலலாம் பேசணும்னு. யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே இப்போ கிராமங்கள்லேயும் எல்லா பிள்ளைங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருக்க சந்துக்குள்ளே எந்த வீடும் இல்லைங்க. இருக்குது பக்கத்தில் பக்கத்தில், அங்கிட்டு அங்கிட்டு தள்ளி தான் இருக்குது. அவங்கவுங்க எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறாங்களா, யாரும் யார் வீட்டில் கடை வச்சுருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, யாரும் பேசுகிறதுக்கும் இருக்க மாட்டாங்க. நான் ஒரு ஆள் தான் இருப்பேன். ஸோ அதனால் நான் உண்டு வேலை உண்டு அப்படி தாங்க போயிட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்மளும் கடைக்கு போகிறனால டைமும் கிடைக்காது. காலையில் 10 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சு போகிறோம் அப்படின்னா போயிடுவோம். போயிட்டு நைட்டு 8 மணிக்கு தான் நான் கடையிலேருந்து வருவேன். அவங்க வரதுக்கு 10 மணி ஆகிடும். அதுக்குள்ளே வந்து நான் வேலையெல்லாம் பார்த்து அவங்க 10 மணிக்குள்ளே வரதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பா தூங்க வச்சுட்டு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்துட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் தூங்குறதுக்கு 11 மணி ஆகும். அதுக்கு மேலே வீடியோ இருந்துச்சுன்னா எடிட் பண்ணி போடுவேங்க. இப்படி தாங்க என்னோடய லைஃப் போயிட்டுருக்கு பாருங்கள். நானும் சாப்பிட்டுட்டேன். அந்த சாதத்தில் கொஞ்சமாக வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்துச்சு, அதை போட்டு நல்லா கரைச்சி நல்லா வாசமாக சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து கடைக்கு குளித்து கிளம்பிட்டேங்க. அந்த துண்டு எதுக்கு அப்படின்னா வெயில் ஓவராக இருக்குது தலையில், அந்த துண்டை போட்டுட்டு போகிறதுக்கு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாங்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.